அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி அறக்கட்டளையின் சங்கமம் 8 முப்பெரும் விழா இன்று மிகவும் சிறப்பாக நடைபெற்று இந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்த அனைத்து கவிஞர்களுக்கும் தலைமையேற்று முன்னிலை வகித்து வாழ்த்துரை வழங்கிய அனைவருக்கும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்வளவு நேரமாக இங்கே இந்த இது அனைத்து புகைப்படம் எடுத்தவர்களுக்கும் இந்த வீடியோ எடுத்தவர்களுக்கும் அடுத்தது இந்த மைக் செட் ஆப்ரேட் பண்ணி இவ்வளவு நேரம் சிறப்பாக உதவி புரிந்த அனைவருக்கும் எங்களை அதே மாதிரி மேடை அமைத்து கொடுத்த நமது மாணிக்கம் அவர்களுக்கும் மிக்க நன்றி. ஏன்னா வந்து இப்போ ரெண்டாவது முறையாக வந்து இந்த மேடையை வந்து இவ்வளோ சிறப்பாக அமைச்சு கொடுத்துருக்காரு. சென்ற மாதம் தெய்வீக திருமண மண்டபத்தில் மிக சிறப்பாக எங்கள் மேடை அமைத்து கொடுத்தார். எளிமையாக ஒரே ஒரு நாளில் சொன்ன அடுத்த நிமிடமே வடிவமைத்து இந்த மேடையை வந்து சிறப்பாக நம்ம அமைத்து கொடுத்த மாணிக்கம் அவர்களுக்கு அகில இந்திய தமிழ்ச் சங்கம் மற்றும் யூனிக் அகாடமி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கு இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல் உள்ளங்களுக்கும் தமிழகம் முழுவதும் இருந்து இந்த விழாவிற்கு வருகை புரிந்து சிறப்பித்து கொடுத்த அனைவருக்கும் யூனிக் அகாடமி மற்றும் அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நாட்டுப்பண் மேடம் நீங்கள்.